வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திக்கின்றேன். இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னோடு சொன்னால், அதாவது இலங்கை வர்சஸ் இங்கிலாந்து அணிகளுக்கான மூன்று போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடருடைய மூன்றாவது போட்டியினுடைய மூன்றாவது நாள் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. இது தொடர்பாக தான் நாங்கள் முழுக்க முழுக்க பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இப்ப தான் ஃபர்ஸ்ட் முறை பார்க்குறீங்களா இருந்தா கண்டிப்பா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டணும் தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துள்ளோம். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை வர்சஸ் இங்கிலாந்து அணிகளுக்கான மூன்று போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடரினுடைய மூன்றாவதும் இறுதியுமான போட்டி தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த போட்டியை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த போட்டியினுடைய மூன்றாவது நாள் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. மிகுதமாக இன்னும் 2 நாட்கள் இருக்கின்றன. இந்த 2 நாட்களிலே தான் இலங்கை அணியினர் துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார்கள். வெற்றி இலக்காக இலங்கை அணிக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது 125 ஓட்டங்களை பெற வேண்டும். இலங்கை அணியினர் வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் இன்னும் 9 விக்கெட்டுகள் கைவசம் இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. போட்டியினுடைய சுருக்கத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இன்று, அதாவது மூன்றாவது நாள் நேற்றைய தினம் இலங்கை அணியினர் துடுப்படுத்தாடி கொண்டிருந்தார்கள். குறிப்பாக இலங்கை அணியினர் பெற்றுக்கொண்டார்கள் 263 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டு சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. இலங்கை அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பத்து நிசங்க, அதே போன்று 10 நிசங்க அரை சதத்தினை கடந்திருந்தார். அதே போன்று தனஞ்சய டி சில்வா மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி 69 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று கமிந்து மெண்டிஸ் 64 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இவரை தவிர வேறு யாருமே பெரிதாக பிரகாசிக்கவில்லை. அதுக்கு பதிலாக அதுக்கு அடுத்தபடியாக வந்த மிலான் ரத்நாயக்கே 7, அதே போன்று லகிருகுமார் 5, அதே போன்று அசித பெர்னாண்டோ 11 ஓட்டங்கள் என்பதாக மொத்தமாக இலங்கை அணியினர் 263 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள் சகல விக்கெட்டுகளையும் இழந்து என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய முதலாவது இன்னிங்ஸிலே. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இங்கிலாந்து அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார் ஜோஸ் ஹோல் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார். குறிப்பாக இவர் 11 ஓவர்கள் பந்து வீசி 3 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. ஸ்டோன் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார். இவர் 9 ஓவர்கள் பந்து வீசி 35 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. பதிலுக்கு துடுப்படுத்தாடி இருந்தார்கள் இங்கிலாந்து அணியினர். வெறுமனே 125 ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டார்கள் என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். மிகச் சிறப்பான முறையிலே இங்கிலாந்து அணி சார்பாக மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி இருந்தார். ஸ்மித் மாத்திரமே மிகச்சிறப்பான முறையிலே இரண்டாவது இன்னிங்ஸிலே துடுப்படுத்தாடி இருந்தார். அவர் மொத்தமாக 67 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். மிக மிக வேகமாக துடுப்படுத்தாடி இருந்தார். 50 பந்துகளுக்கு 67 ஓட்டங்கள், குறிப்பாக 10 4 ஓட்டங்கள், ஒரு 6 ஓட்டங்கள் என்பதாக அட்டகாசமான முறையிலே துடுப்படுத்தாடி இருந்தார். மற்றவர்கள் அத்தனை பேர்களையும் இலங்கை அணியினர் மிகச்சிறப்பான முறையிலே இலங்கையினுடைய பந்து வீச்சின் மூலமாக அத்தனை பேர்களையும் சுருட்டி விட்டார்கள். குறிப்பாக முதலாவது இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடிய டுக்கெட் 7 ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அதே போன்று ஒலி பாப் முதலாவது இன்னிங்ஸிலே 153 ஓட்டங்களை பெற்றுக்கொண்ட ஒலிபாப் இந்த போட்டியிலே இரண்டாவது இன்னிங்ஸிலே 7 ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அதே போன்று ரூட் 12 ஓட்டங்கள், புரோக் 13 ஓட்டங்கள் என்பதாக சலசலவென்று அப்படியே ஆட்டமிழந்து வெளியேறிவிட்டார்கள். ஸ்மித்தை தவிர ஸ்மித்தினுடைய அந்த இணைப்பாட்டம் தான் இலங்கை அணிக்கு ஒரு கட்டத்திலே தொல்லையாக இருந்தது. அதன் பிற்பாடு ஸ்மித் வெளியேறி இருந்தார். அதன் பிற்பாடு மடமடவென்று விக்கெட்டுகள் அத்தனையும் வீழ்ந்து விட்டது. இங்கிலாந்து அணியினர் 156 ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டார்கள். இலங்கை அணி சார்பாக மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசி இருந்தார்கள். அசித பெர்னாண்டோ 12 ஓவர்கள் பந்து வீசி 2 மேடி 49 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டுகள். அதே போன்று மிலான் ரத்நாயக்க ஒரு விக்கெட் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார். லஹிருகுமார் என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். லஹிருகுமார் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார். 7 ஓவர்கள் பந்து வீசி ஒரு மேடின் 21 ஓட்டத்தினை மாத்திரமே விட்டுக் கொடுத்து 4 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. அதே போன்று விஸ்வ பெர்னாண்டோ 8 ஓவர்கள் பந்து வீசி 3 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதாவது அவருடைய ஒரு ஓவருக்கு 5 மேனிக்கு ஓட்டங்களை கொடுத்துக் கொண்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. மிலான் ரத்நாயக்குக்கும் ஒரு விக்கெட் வீழ்த்து கிடைத்தது என்பது குறிப்பிடத்தக்க கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இலங்கை அணியினர் மூன்றாவது நாள் ஆட்ட நேர முடிவின் போது இலங்கை அணியினர் ஒரு விக்கெட்டினை மாத்திரமே இழந்திருக்கின்றார்கள். ஒரு விக்கெட்டினை மாத்திரமே இழந்து மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார் பத்து நிசங்கா. அதே போன்று குசல் மெண்டிஸ் என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். குசல் மெண்டிஸ் முதல் இன்னிங்ஸில் அதற்கு முன்னர் இடம்பெற்ற இன்னிங்ஸ்களை தட்டு தடுமாறி கொண்டிருந்தார். ஆனால் குசல் மெண்டிஸ் நேற்றைய தினம் இரண்டாவது இன்னிங்ஸில் மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார். 30 ஓட்டங்களை பெற்று துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார். 25 பந்துகளுக்கு 6 4 ஓட்டம் அடங்கலாக என்பது குறிப்பிடத்தக்க கூடும். பத்து நிசங்க 53 ஓட்டங்களை பெற்று துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார். 44 பந்துகளுக்கு 7 4 ஓட்டங்கள் என்பது குறிப்பிடத்தக்க மிகச்சிறப்பான முறையிலே பந்துகளை எந்த பந்தை அடிக்க வேண்டும், எந்த பந்தை விட்டு விளையாட வேண்டும், எந்த பந்தை வேகமாக அடித்தாட வேண்டும் என்பதாக மிகச்சிறப்பான முறையிலே டைமிங் கனெக்ட் பண்ணி விளையாடி கொண்டிருக்கின்றார் பத்து நிசங்க குசல் மெண்டிஸ் என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். பத்து நிசங்கவினுடைய ஏழாவது சதம், அதாவது ஏழாவது அரை சதம், அதாவது இன் டெஸ்ட் கெரியரிலே பத்து நிசங்கனுடைய டெஸ்ட் கெரியரினுடைய ஏழாவது அரை சதத்தினை கடந்திருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. எதிர்காலத்தில் இலங்கை அணிக்கு எதிராக 3 ஃபார்மட்டுகளையும் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக மிகச் சிறப்பாக கலக்க இருக்கின்றார் இந்த பத்து நிசங்க என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. குசல் மெண்டிஸ் அதாவது அண்மை காலமாக அவர் ஃபோம் இழந்த நிலையிலே இருக்கின்றார். குறிப்பாக 2-3 டெஸ்ட் தொடர்களில் பெரிதாக பிரகாசிக்காத குசல் மெண்டிஸ் அதாவது மூன்றாம் நாள் இறுதி நேரத்திலே மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி இருந்தார். 30 ஓட்டங்களை பெற்றிருந்தார். சிறப்பாக துடுப்படுத்தாடி இருந்தால் சிறப்பாக துடுப்படுத்தி ஆடி இருந்தார் என்பதாக நாங்கள் கூற வேண்டும். அதில் எந்த விதமான உண்மையே உண்மை என்று தான் நாங்கள் கூற வேண்டும். அவர் மீது எவ்வளவு விமர்சனங்கள் விமர்சிக்கப்பட்டிருந்தாலும் நேற்றைய நாளின் போது மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி 30 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். அதாவது எந்த பந்தை விட வேண்டும், அதே போன்று எந்த பந்தை வேகமாக அடித்தாட வேண்டும் என்பதாக சிறப்பான முறையிலே சம்பவம் செய்திருந்தார் குசல் மெண்டிஸ். 30 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் 25 பந்துகளுக்கு, குறிப்பாக 6 4 ஓட்டங்கள் அடங்கலாக என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. தற்பொழுது இலங்கை அணியினர் 94 ஓட்டங்களை பெற்று துடுப்படுத்தாடி கொண்டிருக்கிறார்கள். ஒரு விக்கெட்டுகளை இழந்து திமுத் கருணாரத்ன 8 ஓட்டங்களை பெற்று 21 பந்துகளுக்கு 8 ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழந்து வெளியேறிக் கொண்டிருந்தார். திமுத் கருணாரத்ன, அதே போன்று ஏஞ்சலோ மெத்யூஸ், அதே போன்று தினேஷ் சந்திமல் போன்றவர்களுடைய காலம் முடிந்து விட்டது, முடிய போகின்றது. இன்னும் இலங்கை அணியினர் இதற்கு பிறகு புதிய வீரர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. அவர்களுடைய விளையாட்டை இதற்கு பிறகு நாங்கள் போதும், இதற்கு பிறகு வேறொருவரை தேர்ந்தெடுங்கள் என்பதாக மாறிக்கொண்டிருக்கின்றது.
இலங்கை அணியினர் இன்னும் வெற்றி பெறுவதற்காக வேண்டி 125 ஓட்டங்களை பெற்றார்களாக இருந்தால் இலங்கை அணியினர் வெற்றி வாகை சூடிக்கொள்வார்கள். ஆனால் இலங்கை அணிக்கு இன்னும் 9 விக்கெட்டுகள் இருக்கின்றன. குறிப்பாக இந்த ஆடுகளம் இலங்கை அணிக்கு சாதகமாக நேற்றைய தினம் மாறியதை போன்று இன்றைய தினம் மாறுமாக இருந்தால் கேள்விக்குறி. இன்னும் 2 நாட்கள் இருக்கின்றது. மிக நிதானமான முறையிலே துடுப்படுத்தாடி இந்த போட்டியில் இலங்கை அணியினர் வெற்றி பெற்று ஒயிட் ஹவுஸை தடுக்குமா என்பதாக நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் உங்களிடம் விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.